ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர. மகா பெரியவா மேலே யார் ஒருத்தர் பரிபூர்ண நம்பிக்கை வச்சு அவரையே தினம் தினம் மனசில் நினச்சி மனசார வழிபடுறாரோ அவளோட வாழ்க்கையில் பெரியவா கூடவே வந்து அருள் புரிவார். இது பெரியவா பக்தாளுக்கு தெரிந்த ஒன்று. ஒரு சமயம் மார்வாடி ஒருத்தர் தன் குடும்பத்தோட காஞ்சிபுரம் காமாட்சியை தரிசனம் பண்ண வேண்டி காமாட்சி கோவிலுக்கு வந்தார். வந்த இடத்துல கோயிலில் திரை போட்டு இருந்தது. திரையை விளக்க நேரம் ஆகும்னு சொல்லவே கூட இருந்த ஒருத்தர் மார்வாடி கிட்ட ஸ்ரீமடம் போயிட்டு வாங்கோ, பின்னால் இங்கே வந்து காமாட்சியை தரிசனம் பண்ணலாம்னு சொன்னார். அதை கேட்டு மார்வாடியும் தான் குடும்பத்தோட ஸ்ரீமடம் போனார். அங்கே பெரியவா தரிசனத்துக்காக இருந்த வரிசையில் அவர் நின்னார். பெரியவாளை தரிசிக்க அவரோட முறை வந்தது. பெரியவாளை தரிசனம் பண்ண மார்வாடிக்கு ஏதோ சொல்ல தெரியாத ஒரு பரவசம் ஏற்பட்டது. அவர் மகா பெரியவாளை பார்த்து சொன்னார், சாமி, இதுக்கு முன்னால் நான் உங்களை பார்த்ததில்லை, ஆனால் இப்போ உங்களை பார்த்ததும் எனக்குள்ள ஒரு பரவசம், ஆனந்தம், உங்களுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணணும்னு என் மனசு சொல்கிறது அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு பவ்யமாக நின்னார். மகா பெரியவா அவரை ஆசீர்வாதம் பண்ணிட்டு, கொஞ்ச நேரம் இரு, நீ என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னார். உடனே மார்வாடியும் குடும்பத்தோட ஸ்ரீமடத்தில் ஒரு ஓரமாக உட்கார்ந்து இருந்தார். அந்த நேரம் மடத்துக்குள்ளே வந்தார் ஒரு வசதி குறைச்சலான பக்தர். அவர் பெரியவாளை பார்த்து, பெரியவா பெரியவா, இவ என்னோட மூத்த பொண்ணு, வயசாகிண்டே போகிறது, கல்யாணம் பண்ணணும், சொந்தத்தில் வரன் இருக்குது, ஆனால் காலனா கூட இல்லாமல் எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு ஒரே கவலையாக இருக்குது, நீங்கள் தான் பெரியவா ஆசீர்வாதம் பண்ணணும், நான் உங்களைத்தான் மலை போல் நம்பியிருக்கேன் அப்படின்னார். மகா பெரியவா அவரையும் அவரோட பொண்ணையும் ஆசீர்வாதம் பண்ணார். உடனே அங்கே காத்துட்டு இருந்த மார்வாடியை பார்த்து, இங்கே வா அப்படின்னார். மார்வாடியும் வந்து, சொல்லுங்க சாமி, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பவ்யமாக கேட்டார். மகா பெரியவா அவர்கிட்ட, ஆமாம், நீ கையில் கொண்டு வந்திருக்கியே 13 பவுன் நகை, அதை இந்த பொண்ணுக்கிட்ட கொடு, நீ தான் காமாட்சி அம்மன் கோயில் உண்டியலில் போடணும்னு தானே அதை கொண்டு வந்திருக்க அப்படின்னார். இதை கேட்டதும் மார்வாடிக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுத்து. ஏன்னா மார்வாடி தான் கோயிலில் செலுத்த 13 பவுன் நகை கொண்டு வந்தது அவரோட குடும்பத்துக்கு கூட சொல்லலை. அப்படி இருக்க இது எப்படி பெரியவருக்கு தெரிஞ்சதுன்னு திகைச்சு நிற்கிறப்போ மகா பெரியவா கேட்டார், என்ன காமாட்சி அம்மன் கோயில் உண்டியலில் காமாட்சிக்கு கொடுக்க வந்ததை இந்த பொண்ணுக்கு எப்படி கொடுக்கறதுன்னு யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்த்து, ஆமாம், உன் பேர் என்னன்னு கொஞ்சம் பலக்க எல்லாருக்கும் கேட்குறாப்புல சொல்லு அப்படின்னார். அந்த பொண்ணும், என் பேர் காமாட்சி பெரியவா அப்படின்னா. அவ்வளோதான். இதை கேட்டதும் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். என்ன ஒரு அதிசயம்! மார்வாடிக்கு தன்னோட ஆசையும் நிறைவேற்றின மாதிரி ஆயிடுத்து. அதே சமயம் ஒரு வசதி இல்லாத குடும்ப பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு உதவி பண்ண மாதிரியும் ஆயிடுத்து. இப்படியெல்லாம் மகா திருவிளையாடல் பண்ண நம்ம மகா பெரியவாளை தவிர்த்து வேற யாரால முடியும்? அதான் சொல்கிறது, பெரியவாளை மனசார நினச்சி நம்பிக்கையோடு வழிபடுறவா குடும்பத்தில் ஒரு குறையும் வராது. என்றைக்கும் நான் இருக்கேன்னு சொல்லி பெரியவா கூடவே வருவார். நாம் தொடர்ந்து சொல்கிற மகா பெரியவா கருத்துக்களை எல்லோருக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.